Good morning children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம தமிழ் மாரல் ஸ்டோரி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு குட் ஹேபிட் கத்துக்க போறோம். குழந்தைங்க அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 10 நிமிஷமாவது உடற்பயிற்சி செய்யணும், சரியா? அது நம்ம போனுக்கும் பாடிக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கும். கண்டிப்பா செய்றீங்களா நீங்களும்? ஓகே, இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ள போலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி உருவம் முக்கியமில்லை அப்படிங்கிற ஸ்டோரி தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு தையல்காரர் இருந்தாராம். அவர் எப்பொழுதுமே நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா தப்பாராம். அவருக்கு ஒரு பையன் இருந்தானாம். ஒரு நாள் அந்த தையல்காரரு நல்ல சூப்பரான கத்திரிக்கோல் வச்சு ஒரு துணியை, காஸ்ட்லியான கிளாத்தை கட் பண்ணிட்டு இருந்தாராம். அப்படி கட் பண்ணிட்டு அந்த கத்திரிக்கோலை கீழே போட்டுட்டாராம். போட்டுட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சாராம். ஸ்டிச் பண்ணும்போது எதை யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க? ஊசியை யூஸ் பண்ணி தான் தைப்பாங்க. தச்சிட்டு அந்த ஊசிய பத்திரமா அவர் போட்டிருந்த தொப்பியில குத்தி வச்சு பத்திரப்படுத்தி வச்சாராம். இத பாத்துக்கிட்டு இருந்த அந்த பையனுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாம். என்ன சந்தேகம் வந்துச்சாம்? அப்பா அப்பா, அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டானா, அப்பா அப்பா, கத்திரிக்கோல் ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம், அதே நேரம் ரொம்ப ஷார்ப்பா அழகா இருக்கு. நீங்க இந்த கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிட்டு அதை தூக்கி கீழே போட்டுட்டீங்க. ஆனா இதே இத்துணூண்டு இருக்க ஊசிய பத்திரமா எடுத்து உங்க தொப்பியில குத்தி வச்சுக்கிட்டீங்க, அது ஏன்பா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், நீ சொல்றது கரெக்ட் தான், இருந்தாலும் இந்த கத்திரிக்கோல் உருவத்துல அழகாவும் பெருசாவும் இருந்தாலும் இதோட வேலை துணிய ரெண்டா பிரிக்கிறது. ஐ மீன் ரெண்டா கட் பண்ணி நம்ம பிரிச்சு எடுக்கிறதுக்கு தான் கத்திரிக்கோல் யூஸ் பண்றோம். ஆனா இந்த ஊசி உருவத்துல சின்னதா இருந்தாலும் ரெண்டு துணியையும் ஜாயின் பண்ணி ஒரு அழகான உருவத்தை வடிவமைக்குது. சோ உருவம் வந்து முக்கியம் இல்ல, அதனால நம்மளுக்கு அது செய்யற செயல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு புரிய வச்சாராம். எப்பொழுதுமே உருவம் வந்து பெருசு இல்ல, நம்ம செய்யற செயல் தான் நம்மளுக்கு முக்கியம். ஓகேவா? சின்னதா இருக்கோமோ பெரியதா இருக்கோமோ அது முக்கியம் இல்ல, நம்ம செய்யற செயல் மத்தவங்களுக்கு எப்படி வந்து உபயோகரமா இருக்கு அப்படிங்கறதுதான் முக்கியம். இதுதான் இந்த ஸ்டோரியோட மாரல். ஓகேவா? Thank you.